வணக்கங்க. கொஞ்சம் கூட சத்துக்கள் குறையாத நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ நெல்லிக்காவை வந்துட்டு இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள சொ சத்துக்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நமக்கு அப்படியே கிடைக்கும். இதை நான் வந்து இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அந்த பொடிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான் வரமிளகா வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலர் நல்லா கொடுக்கும் அப்படிங்கிறதுனால காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் நார்மலாக காஞ்ச மிளகாய் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் ஒரு பன்னெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம், ஒரு சின்ன ஸ்பூன் வந்து கடுகு. இந்த மூணுத்தையும் வந்துட்டு வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடியை தான் நம்ம வந்துட்டு இடித்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பொடியை வந்து இடித்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து இடித்தோம்னா கொஞ்சம் நல்லா நைஸாக உங்களுக்கு அரைப்படும். ஊறுகாவும் வந்துட்டு உங்களுக்கு கெட்டு போ கெட்டு போகாது. வேக வச்ச நெல்லிக்காய் வந்து நல்லா ஆறிட்டு இதை வந்து கட் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இது மாதிரி வந்துடும். அது மாதிரி சீடு, இது உள்ளார உள்ள சீடு எடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதிக அளவு வந்துட்டு எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நெல்லிக்காய் வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஜூஸ் போட்டு குடித்தோம்னா அது நிறைய வேஸ்ட் ஆகும் உங்களுக்கு. அதுக்கு நம்ம இதை மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோம்னா சைடிஷ்க்கு சைடிஷ்ஷும் ஆச்சு, வேஸ்ட் ஆகாமல் நம்ம சாப்பிட்லாம். இன்னொன்று, நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கனி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊறுகாய் வந்து வீட்டில் இருந்தாக்கா குபேர மகாலட்சுமியோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமும் இருக்குது. நமக்கு வந்து இந்த நெல்லிக்கனி வந்து எப்பயும் நம்மளை இளமையாக வச்சுக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இது இருக்குது. எதிர்ப்பு சக்தி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இதில் இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இயற்கை கனி தான் இந்த நெல்லிக்கான்னு சொல்லலாம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சுட்டிங்கனாக்கா டெய்லி நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிடுவோம். அதனால் இதோட சத்துக்கள் வந்து நமக்கு ரெகுலராக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நமக்கு வந்துட்டு கிடைக்கும். தீர தீர நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எல்லா சீசன்லேயும் உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் கிடைக்குது. அதனால் இது இது கிடைக்காது அப்படின்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க போதும். ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து ஏன் ஆவியில் வேக வைங்க, நேரடியாக தண்ணியில் போட்டு, நிறைய பேர் தண்ணியில் போட்டு தான் இதை வேக வைக்கிறாங்க. அப்படி வேக வைக்கக்கூடாது. இதில் உள்ள அந்த விட்டமின் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வகையான விட்டமின் இருக்குது. ஒன்று தண்ணியில் கரையக்கூடிய விட்டமின், இன்னொன்று கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின். கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின் வந்து vitamin A, D, E, K. இந்த நாலு வகையான விட்டமின் பார்த்தீங்கன்னாக்கா கொழுப்பில் தான் கரையும். அதனால தான் நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், உடம்புக்கு வந்து கொழுப்பு சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விட்டமின் எல்லாம் உங்கள் உடம்பு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொழுப்பு சத்து உடம்புல இருக்கணும். எதுவுமே அளவோடு இருந்தோம்னாக்கா ஆரோக்கியம்தான். அளவுக்கு அதிகமாக போனால் தான் அது ஏதாவது வியாதியை நமக்கு கொடுக்குமே ஒழிஞ்சு அளவோடு சாப்பிட்றதுங்கிறது ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதனால் கொழுப்பு சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த விட்டமின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏ, டி, இ, கே இந்த நாலு வகையான விட்டமின் பார்த்தீங்கன்னா கொழுப்பில் தான் கரையும். பி, சி இந்த ரெண்டு வகையான வகையான விட்டமின் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியில் கரையக்கூடியது. இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் வந்து விட்டமின் சி, இது வந்து தண்ணியில் கரையக்கூடியது. அதனால தான் இது என்ன சொன்னேன்னா, இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சிங்கனாக்கா, நம்ம எதையுமே கொதிக்க போட்டாக்கா அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் தண்ணியில் தான் இறங்குது இல்லைங்களா? அதனால் இதை தண்ணியில் போடாமல் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோம்னாக்கா இதோட சத்து வந்து நமக்கு என்றைக்குமே குறையாது. கொஞ்சம் பொறுமையாக கேட்டால் அவங்க நல்ல விஷயந்தான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து தேவையில்லாத அன்னெசரி டாக் கிடையாது. அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். தெரிஞ்சவங்களும் பார்ப்பாங்க, தெரியாதவங்களும் பார்ப்பாங்க இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணேன். மெயினாக நம்ம வீடியோ போடுறதே வந்து ஊறுகாய் எல்லாரும் செஞ்சு நிறைய காமிச்சிருப்பாங்க. பட் அதில் இருக்கக்கூடிய அந்த உள்ளார இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு சொல்கிறேன். இதோட சீடெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி அந்த பல்பை மட்டும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எந்த ஊறுகாய் செஞ்சாலும் நல்லெண்ணெய் செய்யுங்க. அது நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அந்த ஊறுகாய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். தாளிச்சிக்கிறதுக்கு கடுகு நம்ம ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, வீடியோலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தால் எங்களுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால தான் இதை வேக வைக்கிறதெல்லாம் நான் காட்டல உங்களுக்கு. வேக வைக்கிறது, அந்த பொடி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதெல்லாம் நான் அதுக்காக தான் காட்டல உங்களுக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த நெல்லிக்காய் சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து இடித்து வச்ச இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம். அந்த சகோதரிக்கு வந்து நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு நான் ராக் சால்ட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட உப்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கல் உப்பு யூஸ் பண்ணலன்னா இது வந்து நம்ம நைஸ் உப்பு யூஸ் பண்ணுங்கள். நைஸ் உப்பு வந்து கல் உப்பை கூட நுணுக்கி வச்சுக்கோங்க. நைஸ் உப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. இது நம்ம கல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஏற்கனவே நெல்லிக்காய் நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கோம். இந்த பொடியும் நம்ம வந்து வறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இது ரொம்ப டைம் எடுத்துக்காது இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு உங்களுக்கு. ஜஸ்ட் நல்லா இதில் உள்ள காரம்லாம் நம்ம இறங்குற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டால் போதும். வீடியோ வந்து நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் போடுறீங்க. தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களோட ஃபீட்பேக் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், ஏன்னா சில விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் தயவு செஞ்சு உங்களோட ஃபீட்பேக் வந்துட்டு கொடுங்க. வீடியோ வந்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு ரொம்ப தீ அதிகமாக வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுக்கலாம். இதை மூடிலாம் போட்டு எதுவும் நம்ம வேக வைக்கக்கூடாது. இப்படி நல்லா ஓப்பன் பேனில் வச்சுட்டு இதை, ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் நெல்லிக்காய் வச்சுருக்கோம். அதனால் ஓப்பன் பேனில் வச்சுட்டு இதை நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லமும் இல்லைன்னா தேன் இருந்தால் கூட அதில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப நல்லது உங்களுக்கு. வெல்லம் சேர்க்கறதுனால இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும் இல்லைங்களா? வெல்லம் சேர்க்கறதுனால இதில் உள்ள சத்து வந்து எதுவுமே உங்களுக்கு குறையாது. ஏன்னா இதில் இதில் நம்ம எந்த சத்துமே நம்ம வந்து இழக்காம தான் நம்ம வந்து இதை தயார் பண்ணுறோம் நம்ம. அதனால் இந்த வெல்லம் சேர்க்கறதுனால இதில் உள்ள சத்துக்கள் வந்து குறைஞ்சி போயிடும் அப்படிலாம் இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் வந்துட்டு வெல்லம் கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து ஊற ஊற இந்த காரம், உப்பு, இந்த கசப்பு தன்மை இதெல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு டேஸ்டியான ஒரு ஊறுகாவாக உங்களுக்கு இருக்கும். சும்மா ரெண் டெய்லி வந்து ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டா போதும். உங்களுக்கு தேவையான வந்து ஊட்டச்சத்து வந்து இதில் உங்களுக்கு கிடைச்சிரும். சிம்மில் வைங்க. மறுபடியும் சொல்கிறேன், சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு தான் இதை செய்யணும். ஹை ஃப்ளேம் வந்துட்டு வைக்காதீங்க. நான்ஸ்டிக் குக்வேர் வந்து வச்சுருந்தீங்கன்னா அதில் செய்யுங்க. இல்லைன்னா இரும்பு கடாயை வச்சுருந்தாக்கும் அதில் கூட நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. சுத்தமாக வந்து தண்ணி இருக்கவே இருக்கக்கூடாது இதில்.
அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு சிம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அப்படியே பரட்டி விட்டு பரட்டி விட்டு எடுத்திங்கனாக்கா அருமையான நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து ஒரு ட்ரை கண்டெய்னரில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய அபிப்பிராயத்தை நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.